ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Yes, big day Aamir and பாவனியோடைய marriage இன்னைக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். நேற்றுக்கு ரொம்பவே கிராண்டாக ஹல்தி செரிமனிலாம் நடந்து முடிஞ்சிச்சு. அதுக்குமே வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் இருந்தாங்க. அதுலுமே பர்டிகுலராக நியூலி மேரிட் கப்புளான அவங்களுடைய best friend Bigg Boss season ஃபைவ்ல இருந்து இப்போ வரைக்கும் ஆக்ட்ரஸ் ஆங்கர் பிரியங்கா அவங்களும் அவங்க ஹஸ்பண்டும் வந்திருந்தாங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அவங்களுடைய மேரேஜ் வீடியோ வந்து ஷேர் ஆகி இருந்துச்சு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க பாவனி. ஈவன் சின்ன தம்பில இருந்து எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ஆக்ட்ரஸ் பாவனி. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அமீர் வந்து தாலி கட்டினா அந்த வீடியோ செம வைரல் ஆகி இருக்கு. ரொம்ப ஹாப்பியா சிரிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் தாலி கட்டி அந்த லாஸ்ட் முடிச்சு வந்து நாத்தனார் முடிச்சு போடுவாங்க இல்லையா, அதை வந்து நம்ம பிரியங்கா தான் செஞ்சிருக்காங்க. அவ்வளோ ஹாப்பினஸ் அவங்க ஃபேஸ்லேயும். தாலி கட்டின கையோட அவங்களுக்கு கிஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க பிரியங்கா. So, பார்க்கவே ரொம்பவே ஹாப்பியா இருந்துச்சு இந்த வீடியோவை. ரொம்ப ஹாப்பினஸ் அவங்க எல்லார் ஃபேஸ்லயுமே இருக்கு. இந்த ஹாப்பினஸ் எப்பவுமே நிலைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் அவங்களுக்கு வந்து ப்ரே பண்ணிக்கலாம். ஆக்டர் அமீர் அண்ட் பாவனி இந்த கப்பலுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த திருமண வாழ்த்துக்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.